ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபியை காலையில் ஒரு டிஃபனாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்நாக்காக சாப்பிட்லாம், நைட்டு ஒரு டின்னராகவும் சாப்பிட்லாம். அப்படிப்பட்ட ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்ச மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முட்டை ப்ளஸ் கோதுமை மாவு அது இருந்தால் மற்ற பொருட்கள் எல்லாமே வீட்டில் இருக்கும், அதை வச்சு பண்ண போகிறோம். இப்போ ஒரு சுவையான ஒரு snack and tiffin and dinner recipe இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு மிக்ஸ் பண்ணுற மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. நான் வந்து ஆசீர்வாத் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் கோதுமை வாங்கி அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கலாம். இல்லை கடையில் வாங்கின எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் சேர்க்க பிடிக்காதவங்க நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம எண்ணெயோ இல்லை அந்த நெய் ஏன் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். நம்ம சப்பாத்தி செஞ்சாலும் சரி, இல்லை நம்ம இந்த ரெசிபி பண்ண போகிறோம்ல அதுக்குமே கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம தண்ணியும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது மேலே மாவு வந்து காஞ்சு போயிடாமல் இருக்க கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் அப்ளை பண்ணி இதை ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதாவது நம்ம வந்து அடுத்தடுத்த பொருட்கள் ரெடி பண்ணுறதுக்கு அந்த டயத்தில் இந்த மாவு வந்து நல்லா ஊறிட்டுருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டே வந்து மாவை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஊறிட்டுருக்கும். இப்போ அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு சூடு வந்ததுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து யூஸ்வலாக நீங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா போட்ட உடனே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு 2 மீடியம் சைஸான பெரிய வெங்காயத்தில் நீள நீளமாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கணும். அதுதான் வந்து இதுக்கு மசாலாவாக நம்ம வந்து உள்ளே வைக்க போகிறோம். ரொம்ப வந்து வதங்கி நம்ம ரெடியாக வேண்டாம். முக்கால் பக்குவம் அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் மசாலா. இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதே மாதிரி மஞ்சத்தூள். உப்பு வந்து நமக்கு எவ்வளோ அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருந்தேன். அதே மாதிரி 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கலக்க கலக்க நமக்கு வெங்காயம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வதங்கணுமோ அந்த அளவுக்கு வதங்கி நமக்கு ரெடி ஆயிரும். அதுதான் நமக்கு அளவு. இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது அது வாயில் கடிபடும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் சேர்க்குறதுக்கு முன்னாடி எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி ப்ளஸ் வந்து புதினாவே நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். காரம் வந்து கொஞ்சம் குழந்தைங்களும் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காண்டி காரம் ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கலாம்.
ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட முடியாதுல்ல, அதுக்காக தான். இப்போ பெரியவங்க அப்படின்னா பரவாயில்ல, நிறையவே நம்ம போட்டு அவங்களுக்கு மட்டும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா காரம் போட்டு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு இந்த ஆனியனோட மசாலா நமக்கு ரெடி ஆகணுமோ அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம எப்படி சப்பாத்திலாம் தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்க்க போகிறோம். ஆனால் அதில் வந்து ஒரு முக்கியமாக கவனமாக வச்சுக்கிறது என்னென்னா, நம்ம சப்பாத்தி தேய்க்கும்போது நல்லா வந்து மெல்லிசாக வர மாதிரி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கனமாக இல்லாமல் நம்ம வந்து தேய்ச்செடுப்போம். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம உள்ளே வைக்கிற அந்த முட்டையாக இருக்கட்டும் இல்லைனா ஆனியனாக இருக்கட்டும் வெளியில் வர சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த ரெசிபி வந்து பண்ண முடியாது. அதை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு ஒரு பவுல் மாதிரி ஒன்று பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண வீட்டில் இருக்கிற குட்டி கிண்ணம் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு வரணும், அது மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சீட்டு வச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டு தேய்ச்ச சீட்டை வச்சாச்சு. இதில் வந்து முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்க போகிறேன். முட்டை உடச்சிட்டு சேர்த்துட்டு இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ சப்போஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய அகலமான கிண்ணத்தில் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னாலும் உங்கள் விருப்பம் தாங்க, செஞ்சுக்கலாம். நான் வந்து சின்னதாக இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிட்டேன். முட்டை உடச்சி சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இது மேலே வந்து நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து மஞ்சத்தூளோ உப்போ அந்த மாதிரி எதுவும் வேண்டாம். அதுக்கு தான் நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம மேலே வச்சுட்டோம் அப்படின்னா அதில் உள்ள உப்பு காரம் எல்லாமே வந்து உள்ளே இறங்கிடும். இப்போ வந்து நம்ம அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து மேலே வந்து பொறுமையாக தான் வைக்கணும். அள்ளி டமக்குன்னு அமுத்திட்டோம் அப்படின்னா ஒன்று அந்த கோதுமை மாவில் உள்ள அந்த சீட்டானது பிஞ்சு போயிடும், இல்லைன்னா வெளியில் வந்துடும். அப்படி இல்லாமல் ரொம்ப பொறுமையாக எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே மறுபடியும் இப்போ எப்படி ஒரு கனமான ஒரு சீட்டு வந்து தேய்ச்சிங்களோ அதே மாதிரி கனமான சீட்டு தான் மறுபடியும் தேய்க்கணும். இப்போ நீங்கள் கீழே வந்து கனமான சீட்டு வச்சாச்சு, மேலே ரொம்ப மெல்லிசாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது பண்ணி எடுக்க முடியாது, சப்போஸ் வெளியில் வந்துடும். நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது நல்லா மெல்லிசாவே தேய்ச்சிட்டேன். தேய்ச்சிட்டு போடும்போது எனக்கு வெளியில் வந்துருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா அது முட்டையாக இருக்கட்டும் அந்த ஆனியன் எல்லாமே வந்து வெளில வந்துருச்சு. நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டாக இருக்கட்டும் அந்த ஒரு சைஸ் எதுவுமே நமக்கு வராது. ரெண்டு சீட்டுமே கனமாக வச்சதுக்கப்புறமா தான் நல்லா வந்தது. அதை நான் செகண்ட் டைம் ட்ரை பண்ணிட்டு தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கனமான சீட்டு வச்சுட்டு நல்லா லேசாக அமுத்தி கொடுங்க. ரொம்ப வந்து போட்டு அமுத்திட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கடாயிலையோ இல்லை தோசைக்கல்லையோ வைக்கும்போது அது கீழே விழாது, நல்லா கப்பில் வந்து பிடிச்சிக்குது. அதனால் ரொம்ப வந்து பொறுமையாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் உள்ள எக்ஸஸ் அந்த மாவை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இதில் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய இடமே இந்த இடம் தான். இப்போ நம்ம சீட்டு தேய்க்கிறது கனமான சீட்டாக இருக்கணும். அதே மாதிரி இந்த கப்பிலேருந்து நம்ம வந்து இந்த மாவை பிரித்து எடுக்கும்போது ரொம்ப போட்டு அமுத்தி அமுத்தி பண்ணிட்டோம்னா அது நல்லா ஒட்டிக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த மாவு ஈரமாக இருக்கிறதுனால நம்ம அமுத்த அமுத்த அந்த கப்பில் வந்து நல்லா ஒட்டிக்கிச்சுன்னா நம்ம அப்படியே வந்து கையில் எடுத்தோம்னாலும் பிஞ்சு போயிடும், தோசைக்கல்ல போட்டாலும் பிஞ்சு போயிடும். அது இல்லாமல் பொறுமையாக நீக்காக பண்ண முடியுது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான். இப்போ நம்ம இந்த மாதிரி அமுத்தி எக்ஸஸ் உள்ள மாவுகளை வந்து நம்ம எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு இது வந்து நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பட்டர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம், இல்லை அது ரெண்டும் பிடிக்காத குழந்தைங்களுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நினைக்கலாம் காலையிலே வந்து எண்ணெயெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதான்ட்டு. நம்ம எண்ணெய் இதில் அதிகமாக எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது இல்லை, இது வந்து லேசாக தான் எண்ணெய் சேர்க்குறோம். இப்போ நம்ம அந்த கப்பு வச்சுட்டு ரொம்ப பொறுமையாக நான் சுற்றி சுற்றி விட்டு, இல்லைன்னா கத்தி வச்சு சைடு ஓரங்களில் மெதுவாக அப்படி எடுத்து விட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி தான் எடுக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக சுற்றி சுற்றி விட்டு தான் நான் எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப டபக்குன்னு போட்டோன்னெலாம் அது விழாது. நம்ம வந்து இந்த மாதிரி பொறுமையாக தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ எடுக்கிறதுக்கு சீட் வந்து கனமாக இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப அமுத்தவும் கூடாது. நான் ஒரு தடவைக்கு 3 தடவை நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து இதை வந்து பண்ணும்போது எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு தப்பு நான் வந்து அமுத்திட்டேன் ஃபஸ்ட்டு, விழலை. அதே மாதிரி மெல்லிசான சீட்டாக இருந்துச்சு, அப்போவும் அது வந்து ஒழுங்காக வரலை. அதனால தான் நம்ம நமக்கு ஷேர் பண்ணும்போது நான் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், சாப்பிடணும் அப்படின்னா அது கரெக்டான மெத்தடை நம்ம உங்கள் கூட ஷேர் பண்ணால் தான் நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ண முடியும். இப்போ வந்து இது ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டு நம்ம ரெண்டு சைடும் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கீழ்பாகமும் வெந்துடும், மேலேயும் வெந்துடும். ஆனால் அந்த சைடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இன்னொரு ஸ்பூனோ என்னமோ எடுத்துகிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கலாம், இல்லைன்னா இன்னொரு கரண்டி கூட எடுத்துகிட்டு அதை எடுத்துகிட்டு அந்த சைடு ஓரம் அந்த ஓரங்களில் வேகிற அளவுக்கு லேசாக அப்படி திருப்பி திருப்பி விட்டோம்னாலே போதும். ரொம்ப நேரம் நமக்கு வந்து ரெண்டு சைடும் வெந்துருச்சு அப்படின்னாலே உள்ளே இருக்கிற வெங்காயம் வெந்து தான் முட்டை வந்து சீக்கிரம் வெந்துடும். மாவு அந்த முட்டை மட்டும்தான் நமக்கு வேகணும். உங்களுக்கு தெரியும் மேலே வந்து என்ன ரொம்ப கருகுன மாதிரி ஆயிடுச்சு, ரோஸ்ட் ஆகிடுச்சு. அது கருகலைங்க, நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. நமக்கு எப்படி நானெல்லாம் நமக்கு செய்யும்போதாக இருக்கட்டும், இல்லை ரொட்டிலாம் வந்து கடையில் வந்து விற்கும்போது எப்படி நல்லா ரோஸ்டான மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இது வந்து இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா உள்ளே இருக்க முட்டை வேகாது. இந்த மாவுமே பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா சப்பாத்தி மாதிரி தானே சுட்டு எடுக்கிறோம். அப்போ உள்ளே இருக்கிறது வேகணும்னா அந்த மாதிரி தாங்க நம்ம வந்து எடுக்கணும். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக மொறு மொறுன்னு வந்திருக்கும், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொன்று அதே மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் நான் செஞ்சு செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து காலையில் வந்து குழந்தைங்களுக்குன்னா 2 கொடுக்கலாம், 2 முட்டை வச்சு 2 கொடுக்கலாம். பெரியவங்களும் அதே மாதிரி 2 சாப்பிட்லாம். இது வந்து முட்டையும் இருக்கிறதுனால கோதுமை வந்து ரெண்டு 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 சீட்டில் வச்சு பண்ணுறதுனால நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி குருமா எதுவுமே இல்லாமல் சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா அது தொட்டு சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் ஒரு 3 பீஸ் ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இது பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து எல்லாமே நல்லா வெந்திருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஈஸியாகவும் ஒரு ஹெல்த்தியாகவும் பண்ணக்கூடிய ஸ்நாக் அண்ட் அது ஸ்நாக்ஸ் அண்டு டின்னர் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக அந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து லீவ் விட்டு வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இட்லி தோசையே கொடுக்காம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.